பழைய பெருங்களத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் தலைவர் சேது மாதவன். எங்கள் பள்ளி சார்பாக வந்து மாணவி மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதற்கு காரணமான நமது எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள ஊக்குவித்த அவர்களுடைய பெற்றோர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கினேன். எந்த பள்ளியிலிருந்து பலர் பல முறை பல தேர்வில் வெற்றி பெற்றிருந்தாலும் மாணவி என்னுடைய வேண்டுகோளாக எடுத்துக்கொண்டு வருங்காலங்களில் மேன்மேலும் அதிக மதிப்பெண் எடுத்து மாவட்ட கலெக்டர் ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்று என்னுடைய ஆசை, என்னுடைய தனிப்பட்ட ஆசை.
வணக்கம், என் பேர் வந்து ஜெயவர்ஷினி. இப்போ நான் வந்து கரண்ட்டாக நடந்த டென்த் எக்ஸாமில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி த்ரீ வாங்கியிருக்கேன். நான் அரசு மேல்நிலைப்பள்ளி பழைய பெருங்களத்தூரில் வந்து பயின்று கொண்டு வருகிறேன். இந்த ச நான் இந்த எக்ஸாம் வந்து நல்லா அப்பியர் ஆனதுக்கு காரணம் என்னோடய parents, teachers, head master and family மெம்பர்ஸோட சப்போர்ட்னால தான். அண்ட் then வந்து இந்த மார்க் நான் எடுத்ததுக்கு என்னை அப்ரிஷியேட் பண்ண பிடிஏ சேர்மன் சேதுமாதவன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் then என்னை அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஹெட் மாஸ்டர் வந்து என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. So thank you to all, thank you.
சொல்லுங்கள், இப்போ அரசு பள்ளியில் படிச்சிருக்கீங்க, எப்படி கோச்சிங் கொடுத்தாங்க, இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க? ஆனால் தனியார் பள்ளியிலேயே நிகராக அரசு பள்ளி இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி இருக்குது கோச்சிங், எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
கோச்சிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு வந்து நிறையா டெ மார்க் டெஸ்ட்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய ஹண்ட்ரட் மார்க்லாம் டெஸ்ட் வச்சு நல்லா கோச்சிங்லாம் கொடுத்துருந்தாங்க. லெசன்ஸ் ரொம்ப ரொம்ப கிளியராக எடுத்தாங்க. எங்களால் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. சொல்லப்போனால் மேக்ஸ்லேயே நிறையா டெஸ்ட் நாங்கள் அப்பியர் பண்ணோம். நிறைய ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட் வச்சாங்க. சோஷியல் நிறையா டெஸ்ட்டு வச்சாங்க. நாங்கள் வந்து அப்புறமா ஓரல் டெஸ்ட் நிறைய டெஸ்ட் வச்சு எங்களை வந்து நல்லா எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணாங்க.
என்ன ப்ளஸ் ஒன்ல என்ன படிக்க போகிறீங்க, ஃப்யூச்சரில் என்ன ஆகலான்னு கனவுல இருக்கீங்க?
ப்ளஸ் டூவில் வந்து நான் பயோ மேக்ஸ் படிக்கலான்னு இருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணுன்னு தான் என்னோடய கனவு.